சொல்லுங்க.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு பாடலாம் ஆடலாம்.
ஒரே ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையா.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அன்பு காதல் வெள்ளை.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒரே
சொல்லி தாருங்கள் பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் சொந்தங்கள்.
தத்தை போல் மெத்தை மேல் என் கொள்ளும்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
போரே கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணு பெண் உன்னை பின்னி கொல்லட்டும். கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னி கொல்லட்டும்.
மயன் பாவை என்னோடு நேரம் என்னோடு, மயன் பாவை என்னோடு நேரம் என்னோடு, தான் போதை கொண்டாடும் ஒருவர்
வேல்விழி, நாம் இருவரும் வந்து விட்டோம்.
வந்துவிட்டோம்.
நம்ம இருப்பான அந்த பச்சைக்கிளி பச்சையம்மன்.
பச்சைக்கிளி
பச்சையம்மா எங்க இருக்கிறியம்மா? போரே அப்படி போரே திகுதிகா துர்ரா தும் தும் குமைக்கை அடடா அப்படி போடு
வேலையில்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
தாத்தா தும் தும் துர்ரா குமைக்கை
வேலையில்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
அப்படி போடு.
உங்கள் இருவரை நான் குமுறுகிறேன்.
குமுறாதடா, வாரி கோயில் பின்னாடி போட்டு போடு.
அதுதான் சைனம்.
எவ்வளவு ஒரு அழகான பாடல்.
ஆஹா,
அத கலலே புலலே லலே குலலே பாரு.
சந்தோஷங்க இருக்குதான்.
யாருங்க இருக்காதா பின்ன?
ஏன்?
என் கூட இருக்கிறியா?
ஆமா இருக்குமே.
இருக்காதா? வாடா இங்க. ஆமா, இன்று என்ன நாள்
உங்க இருவருக்கு நினைவு நாள்.
டேய் செத்தாதாண்டா பாவி நினைவு நாள் வரும்.
வந்துடுச்சா?
ஆமா,
குத்துக்கல்லாட்டம் ரெண்டு பேர் இருக்கிற நினைவு நாள் என்று.
நீ ஏன் தப்பா நினைக்கிறீங்க? அப்படி இல்லம்மா, மக்கள் மனதிலே நீங்க என்னை பிடித்த நாள் அந்த நாள் இந்த நாள். நான் அத்தைய சொன்னேன் இல்ல, அதான் சொன்னேங்க.
மாமா என்னைக்கு வர்றாரா? அதை தான் சொன்னியா?
ஆமா,
வாடா இங்க. நாட்டு மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
நீ எப்ப போறேன்னு?
சாவ போறனா?
இல்லைங்க, பல்லக்கிலே பவனி வரணும்.
பல்லக்கில் வீதி உலா. என்னது? பல்லக்கில் வீதி உலா வர வேண்டும்.
வீதி உலா.
ஏண்டா நாட்டு மக்கள் எல்லோரும் இப்ப ஆவலா இருக்காங்க.
நீ எப்ப வாங்க போறேன்னு?
என்னடா மொத்தமா அபசகனமாவே சொல்லிங்கிற?
இல்லைங்க, மாலை மரியாதைங்க. ஆமா,
டேய், நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நான் என்னென்ன நன்மைகள் செய்ய போறேன்னு நல்லா பெருமையா சொல்லு.
சொல்லுவோம்,
அதை செய்யறேன், இதை செய்யறேன், அப்படி செய்யறேன், இப்படி செய்யறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு சொல்லு.
எல்லாம் சொல்லுவோம்.
ஆனா ஒண்ணு கூட நம்ம செய்யக்கூடாது.
சத்தியமா நம்ம செய்ய மாட்டோம்.
ஏன் ஏன்
மொத்தம் நம்ம எத்தனை தான் செய்வோம். நம்ம வர்க்கமே அதானே.
சொல்லு.
இந்த பேசுறேங்க.
ஏய் ஏய், அது பச்சைக்கலையா? என்ன வம்பா போச்சு, கீ கீன்னு அடிச்சுக்கிறேன். என்ன யாரு கீச்சுது?
இல்லைங்க, தொழில கீசிக்கிச்சிங்க. சிக்கிச்சி.
நல்லா சொல்லு, பெருமையா சொல்லு.
இந்த பேசுறேன். அன்பார்ந்த வேதபுரி நாட்டு மக்களே, இவ்வளவு நேரம் எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களே,
நன்றி, நன்றி, வணக்கம்.
இவர் என்ன பேசினாரு தெரியல, வணக்கம் சொல்லிட்டாரு.
நிஜமா ஒரு மணி நேரம் பேசுற உங்களை பார்த்தா தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு.
அதனால காயாதா சொல்லிக்கிறேன்.
ஒரு சோடா ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க. எப்போ?
டீ எடுத்துன்னு வந்தார் அண்ணன், அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
ஆமா, என்னண்ணா
15 டீ மறுபடியும் நாங்கள் நாடகம் கொடுத்த வேலைக்கு விற்றுனோன்னா அதில் ஒரு டம்ளர் மட்டும் பீரடன் கொஞ்சம் கலக்கி எடுத்தானா?
பீடனா?
ஆமாம், உனக்கு தான்.
யாருங்க? ஐயோ, நான் சாப்பிட்டா சேர்த்து போடுவேன்.
ம், சேர்த்து பட்டு போவாதடா. இன்னைக்கு வந்தவாசி பக்கம்
சேர்த்து போடுவோங்க, சேர்த்து போடுவோன்னு சொல்ல வரேன்.
நீ தான் சேர்த்து பட்டு போறேன்றியாடா. சரி சொல்லு, நல்லா பெருமையா சொல்லு.
பேசுற மாதிரி. அன்பார்ந்த வேதபுரி நாட்டு மக்களே, இவர் யார், எப்படியா பட்டவர்?
மக்களை யார் பட்டவர்?
உங்களை பத்தா எஜமா பெருமையா பேசுற மாதிரி.
கரெக்டா பேசுறடா, சொல்றா சொல்ற, நல்லா இருக்குதுடா.
அந்த 5 லட்சம் இருக்குதா?
வச்சுக்கிறடா, கட்டு கட்டா வச்சுக்கிறா பாரு.
டேய் பேசுற தர பார்த்து கொண்டிருக்கிறது.
ஓ இருக்குதா? அது போதுமே. இவர் யார், எப்படியா பட்டவர்?
பட்டவர்.
இவன் ஒரு புறம்போக்கு, இவன் ஒரு லக்காடி, இவன் ஒரு பேமானி,
ஐயோ, டேய் எல்லாம் சிரிக்கிறாங்கடா பாவி.
அட பாவி,
டேய்
இவன் கூட்டி குத்த கம்மனாட்டி.
அப்படிலாம் சொல்லலாமா?
அடா பாவி,
அப்படி என்று யாரும் தப்பா நினைக்காதீர்கள். இவர் யார்?
யார் வல்லவர்?
நல்லவர், வல்லவர், நேர்மையானவர், உத்தமுறார்.
பக்கத்துல காரணம் மட்டும் வந்தார்.
உத்தமா இருங்க.
அண்ணன் டீல போட்டுன்னு வந்துட்டாரான் உனக்கு டம்ளர்ல தேர்தல் எடுத்துன்னு வந்துங்கிறார்.
ஐயோ,
பீடர் கலைக்கு வேகத்துல வராரு.
வேற எதை வேலையா போறாருங்க அவரு?
டேய் அதை கலிக்க தராரு பாருடா டீல
ஐயோ எனக்கு வேணாம், ஐயோ ஐயோ எனக்கு வேணாம்,
ரெடியா வந்துங்குதுடா.
முடியாது வேணாம்.
சரி சொல்லு.
அந்த மட்டும் கிடையாது. இவரை மட்டும் ஆட்சிக்கு வந்தால் முதல் முறையாக கக்கூஸ் ரூமை திறந்து வைப்பார்.
வந்தால் என் தலையை தடா பாவி. டேய், நான் பதவி ஏற்ற உடனே முதல் கையெழுத்து கக்கு திரும்ப போடுறேன்.
உடனே அதாங்க நல்லது.
அடா பாவி, ஒரு கோவில், ஒரு குளம், ஒரு பள்ளிக்கூடம், ஒரு பால்வடி, ஒரு மகளிர் கூடம், ஒரு சமுதாய கூடம், ஒரு சத்துணவு கூடம், ஒரு சத்திரம், ஒரு கல்யாண மண்டபம், இது மாதிரி எதனா பெருமையா சொல்றான்னா என் தலையை இது கக்கூசு நான் முதல் கையெழுத்து போடுறேன் நான்.
ஆஹா, ஐயோ, அடடா, இங்க பாடுறா. ஓஹோ, ஆஹா ஆஹா ஆ ஆ, அதாங்க நல்லது.
எப்படி நல்லதுன்ற?
இப்போ கோவில் கட்ட போறீங்க, கொஞ்ச நேரம் இரு.
ஆமா
அம்மா வாமா, ஐயா கோவில் கட்ட போறாரா, அதனால நீ வார்த்தை எத்தனை போ கோவிலுக்கு.
என்னடா? ஏய் அச்சனா பல்லுக்குள்ள கழட்டி கொடுக்கு.
ஏமா ஐயா கோவில் கட்ட போறாரா, அதனால நீ வார்த்தை எத்தனை போ கோவிலுக்கு.
என்னடா கேட்டேன்ப்பா? டேய், அந்த கோவிலுக்கு போக வேண்டிய அவசியம் என்பது எனக்கு கிடையாது.
ஏமா
அந்த தெய்வத்திற்கு மனம் ஒன்று இருந்தால் அம்மா வந்து பார்த்துட்டு போ சொல்றேன்.
இருந்தால் வாராப்பா. ஏமா பவரு
பாத்தியாடா? டேய், பெண்கள் எல்லோரும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்லா தலை குளிச்சுட்டு நல்லா பூக்க மஞ்சா பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு மாரியாத்தா கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு, பகவான் கோயிலுக்கு போவாங்க.
நிஜமா குளிச்சுட்டு மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சுக்கின்னு போவாங்க.
எதுக்கு போறாங்க?
ஒரு நல்லது நடக்கும் தான்.
ஆமாங்க, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்குமா, நல்லபடியா கல்யாணம் ஆகுமா, நல்ல வேலை கிடைக்குமா, நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்குமா, சண்டை இல்லாம இருக்குமா, கிடைக்குமா,
என்ன நல்லது? ஆ ஆ ஆ ம் வேலை வெட்டி கிடைக்குமா, நம்ம வீட்டுக்காரர் போய் போகிற இடத்துல நல்லபடியாக போய் வேலை செய்துட்டு வருவாரா, இப்படிலாம் பிரார்த்தனை செய்துன்னு கோயிலுக்கு போவாங்க.
வருவாரா, போறாங்க
ஆனால் இங்கே பாத்தியா, தெய்வத்திற்கு மனம் ஒன்று இருந்தால் செல்லத்தை வந்து பார்க்க சொல்றா.
பாரு. இருந்தால் அவ்வளோ பவரு
பவர் இங்க பறக்குதுடா என்கிட்ட.
கொச்சிடுறோம் பவரு.
என்னடா?
இல்லைங்க, அங்கங்க சவுண்ட் அதிகமாக தான் அதை சொல்றாங்க.
ம் சொல்லு சொல்லு.
எதுமா நான் என்ன சொல்ல வரேன்னா, கோவில தேவையில்லை, கக்கூசம் கட்டி திறக்கிறோம், ஒரு ரெண்டு பேர் போட்டவங்க மாட்டுறோம்.
ஆ ம் ஏண்டா ஏண்டா?
அதை சாதாரண இடத்துல மாட்டக்கூடாதுங்க.
ஆ
ஆண்கள் கக்கூசில் அம்மா போட்டாவும் பெண்கள் கக்கூசில் உங்க போட மாட்டோம்.
ம் ஏன்னா உள்ள வர போற பொம்பளைங்க என் மூஞ்சி பார்த்துட்டு உக்காந்துக்கிறான் பச்சா ஆள் எப்படி அப்படி என் முகத்துல காரி துப்பணும். இது உன் பிளான்.
அப்படி இல்லையா?
ஆ ஆ ஏய், குடலுக்குள் இருக்கிறதே மலம், அந்த மலத்திற்கும் எங்கள் உருவப்படத்தை கண்டவுடனே நடுநடுக்கும்.
மாத்தி மாத்தி மாட்டினாதான் வர்றாதவங்களுக்கு வரும். மலம் வாயங்க மொத்த சீரணமாய் வந்துவிடும், சீரணமாய்விடும்.
ம் சரியா? செரிமான தன்மை கிடையாது.
ஆமா, அது மட்டும் கிடையாது. ஒரு மட்டும் ஆட்சிக்கு வந்தால் அடுத்தபடியாக ஊருக்கு ஊருக்கு சாராய கடை திறந்து வைப்பார்.
வந்தால் ஏண்டா எங்கேயோ ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு கடை இருக்குது, அதை போய் சாப்பிட்டு வந்து இங்கே வைக்கிறான் கானா கச்சேரியை.
ஆமா ஆமா.
ஆனால் ஊருக்கு ஊர் தெரு தெருவு தந்துட்டா நம்ம நாடகம் நடத்த முடியும்?
ஆ எஜமா, நீ ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
ஏன்?
அப்படி இல்லைங்க, எங்கேயோ ஒண்ணு இருக்குது, ஏதோ ஒண்ணு சாப்பிட்றான் வந்து சும்மா இருப்பானா?
ம் ஆமா.
இந்த கம்யூனிட்டியா, இந்த புறம்போக்கியா, வாங்கி தர பையா, அதை இறத்து பையா கேட்பாங்க.
யாரு கேக்குறா? ஏய், எரவாந்தல் சொன்ன பையனா?
வேற வார்த்தை இல்லைங்க, இறந்த பையன் கூட கேட்பான் ஒண்ணு, கம்யூனிட்டி புறம்போக்கு கூட கேட்பான்.
இதெல்லாம் கேட்டு டேய், இதெல்லாம் உன் மனசுல இருக்குது, நீ கேளுடா கேளுடா.
நாட்டு மக்களே, உங்களுக்காக நன்மை செய்ய வந்துள்ளார்.
கேளுங்கள். வந்துள்ளேன், கேளுங்கள்.
அதனால என்ன வேணும் கேளுங்க. ஆட்டோ லோன் வேணுமா?
ஆட்டோவா?
ஆட்டோ இல்லைங்க, ஆடு லோனுங்க.
ஆட்டோலாம் தரமாட்டேன். ஆடு லோன் வேணுமா?
இல்ல மாட்டு லோன் வேணுமா? இல்ல கோயில் லோன் வேணுமா?
வேணுமா?
இல்ல குஞ்சு லோன், கோயில் குஞ்சு லோன் தருவார் தருவார் என்ன ஆணை தருவாங்க.
கோழி குஞ்சுடா பாவி.
வழிகட்டி வழுத்து கட்டி வைக்காத பாசத்து காலமுன கயிறு போட்டா போயிடு பேசத்து. செத்து போன அம்மா வைக்க பச்சை ஓலை கீத்து ஆடிடுவார் கூத்து. இந்த மனிதன் உயிரும் கண்ணுக்கு தெரியாத காத்து. படையன பல்லக்கிலே போகும் வழியில் எல்லாம் வாழைக்காடு. கல்லறை முனையடியிலே அரிச்சந்திர பாட்டு.
அடிக்க வேண்டியதா சொல்லுவேன், அடி வாய் தந்து.
காசுதனை போட்டு இந்த மனிதன் உயிரும் கண்ணுக்கு தெரியாத காசு.
அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட வேண்டும். போகலாமா?
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா.
கீழே வருவாங்க, கீழே வருவாங்க.